போரூர் சரவணா ஸ்டோர் போயிருந்தோம், வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு. வீக்லி ஒன் டைம்ஸ் வந்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டோன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே லோக்கலில் சின்ன சின்ன கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது சரவணா ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சீப். அதனால் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணியிருப்போம். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு டேக் ப்ரைஸ் அண்ட் வெயிட்டோடு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்போ மழை டைம்னால நான் வந்து பஜ்ஜி மிளகா வாங்கியிருக்கேன். அப்படியே வேறு என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா காராமணி, மொச்சக்கொட்டை இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் வாங்கியிருந்தேன். குழந்தைக்கு ஈவினிங்கில் வந்துட்டு வேக வச்சு தரலாம் அப்படின்னு. ஷாப்பிங்லாம் போயிட்டு திங்ஸ்லாம் எடுத்து வச்சோன்னே ரொம்ப ஒரு ஹெட்டேக் வந்துடுச்சு. என்னால் தாங்கவே முடியல. கொஞ்சம் ஆவி பிடிக்க சொன்னாங்க அம்மா. ஆவி பிடிச்சி நைட் அப்படியே தூங்கிட்டேன். அந்த தலைவலியோட காலையில் எனக்கு ஃபீவரும் வந்துடுச்சு. பாப்பாவுக்கு வந்துட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து நட்ஸ் கொடுத்துருந்தேன். Thank you, bye.